ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம், எதிரிகள் அற்ற காலம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலம், வேலையில் ஏற்றம் வரக்கூடிய காலம், வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய காலம், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலம். உங்களுக்கு இன்சூரன்ஸு, ஷேர்ஸு, அதை தவிர வந்து சொத்துக்கள், அதாவது லேண்டு கீண்டு வியாபார வேலை செய்யணும், விலை விற்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இளைய சகோதரர்களோட சற்று பின்னடைவு இருக்கும். பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும். எழுத்து பணியில் இருக்கிறவங்க ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். காது சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் மறைந்த இடத்திலிருந்து, அதாவது இன்சூரன்ஸு, ஷேர்ஸு இதிலெல்லாம் திடீர் பணவரவு வரும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன், அதை தவிர இது ஏரோஸ்பேஸு, ஏரோநாட்டிக்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த பாட்டு, அதாவது வாய்ப்பாட்டு இல்லாமல் அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலியமாக இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்னு சொல்லக்கூடிய புல்லாங்குழல், வயலின், இந்த மாதிரியான விஷயங்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக வந்து இதுவெல்லாம் சைன் பண்ணக்கூடிய, அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்கும். வேலை நிமித் நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.